கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, எஸ்றா 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். கோரேஸ் என்ற பெர்ஷிய ராஜாவின் வார்த்தைகள்தான் இது. அந்த நாட்களிலே பெர்ஷியர்கள்தான் உலகத்திலே மாபெரும் ஒரு சாம்ராஜ்யமாக திகழ்ந்து வந்தனர். யூத மக்கள் 70 வருடங்கள் அந்த பெர்ஷியாவிலே பாபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அந்த பாபிலோனியர்களிடமிருந்து பெர்ஷியர்கள் அவருடைய ராஜ்யத்தை கைப்பற்றினார்கள். அங்கே யூதர்கள் 70 வருடங்கள் சிறைப்பட்டிருந்தார்கள். எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தின்படி இப்போது அவர்கள் தங்களுடைய சொந்த தாய்நாட்டிற்கு திரும்பும்படியாக கர்த்தர் அவர்களை வழிநடத்துகிறார். எவ்வாறு வழி நடத்துகிறார்? இந்த கோரேஸ் என்ற ராஜாவினுடைய இருதயத்திலே இஸ்ரவேல் மக்களை மீண்டும் எருசலேமுக்கு அனுப்பி வைக்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்ப அவர்களுக்கு உதவுமாறும் தேவன் பெர்சியாவின் ராஜாவினுடைய இருதயத்தை ஏவுகிறார். இது எப்படி நடந்திருக்கக்கூடும் என்று வேத வல்லுநர்கள் கருதுகையில், அந்த கோரேஷனுடைய அரண்மனையிலே அநேக யூதர்கள் பணியாற்றி கொண்டிருந்திருப்பார்கள். அவர்களில் யாராவது ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே அவனுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதையும், கர்த்தர் அவனை கொண்டு இஸ்ரவேல் மக்களை விடுவித்து தன்னுடைய ஆலயத்தை கட்டும் பணியை அவர் தொடங்குவார் என்றும் அறிவித்திருக்கலாம். அதற்கு கீழ்ப்படியும் வகையில தான் இங்க கோரேஸ் என்ற ராஜா சொல்றாரு, யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார். அந்த கர்த்தரை குறித்து அவன் சொல்லும்போது என்ன சொல்றான்? பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு தந்தருளி. இப்ப பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் என்று கோரேஸ் சொல்லும்போது அதன் அர்த்தம், இந்த பெர்ஷியர்களும் சரி, அந்த நாட்களிலே வாழ்ந்த பல ராஜ்யத்தின் மன்னர்களும் சரி, பல தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். அவர்கள் வானங்களை கட்டுப்படுத்தும் தெய்வங்கள் உள்ளது, பூமியை கட்டுப்படுத்தும் தெய்வங்கள் உள்ளது என்று நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் இவன் பரலோகத்தின் தேவன் என்று சொல்லும்போது தான் வழிபடுகிற எல்லா தேவர்களுக்கும் மேலான ஒரு கடவுள் இருக்கிறார் என்பதை அவன் அங்கீகரிக்கிறான். அப்ப இஸ்ரவேலின் தேவன் யெகோவா தான் ஆராதிக்கிற கடவுளை காட்டிலும் உன்னதமானவர், அவர் பரலோகத்தின் தேவன். அடுத்து கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி. இப்ப இவனுக்கு இவருடைய ஆளுகையின் கீழ் இருக்கும் அந்த நாடுகளை, தேசங்களை இந்த யூதர்களின் கடவுள் யெகோவா ஆகிய தேவன்தான் அவனுக்கு தந்தருளினார் என்பதை அவன் அறிக்கையிடுகின்றான். இதன் மூலமாக கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டிலுள்ள சில புஸ்தகங்கள் அவனுக்கு வாசிக்கப்பட்டிருக்கலாம். இந்த எஸ்ராவுடைய நாட்களிலே மோசேயின் 5 ஆகமங்கள் எழுதப்பட்டிருந்தது. மேலும் சாமுவேல், நியாயாதிபதிகள், ரூத்தின் சரித்திரம், சங்கீதம், உன்னத பாட்டு, நீதிமொழிகள் போன்ற புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருந்தது. இந்த புஸ்தகங்களில் உள்ள கருத்துக்களை இந்த கோரேஸ் ராஜா நிச்சயமாக யூதர்கள் மூலமாக அறிந்திருக்கக்கூடும். அதன் விளைவாக தான் அவன் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில், தன்னை அவர் தெரிந்து கொண்டதற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் யூத மக்களை மீண்டும் இஸ்ரவேலுக்கு அனுப்பி வைக்க விரும்புகிறான். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வசனத்தை குறித்து நம்மை சுற்றியுள்ள எல்லா மனிதருக்கும் போதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த கடவுளுடைய வசனம் என்ன சொல்கிறது? ஒருவேளை அந்த பர்ஷிய அரண்மனையில் இருந்தவங்க கோரேசை குறித்தும் இஸ்ரவேலின் கடந்த காலத்தை குறித்தும் வருங்காலத்தை குறித்தும் வேதத்திலே தேவன் எவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று பகிர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதைவிட மேலான ஒரு செய்தி தேவன் நமக்கு வேதத்தின் மூலமாக கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார், அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் மூலமாக எவ்வாறு மனிதர்கள் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும், அதே போல ஏன் அவர் சீக்கிரம் வரப்போகின்றார், அவர் வரும்போது என்ன நடக்கும் என்று நமக்கு அறிந்த நம்ம பழகுகின்ற எல்லா மனிதரும் இடமும் நாம் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு நாம் அவர்களிடத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்தும் வேதத்தை குறித்தும் கடவுளை குறித்தும் நம்ம பேசும்போது நிச்சயமாகவே தேவன் அவருடைய இருதயத்திலே கிரியை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பல வேளைகளில் நம்ம நினைக்கலாம், நான்லாம் சொன்னா யாரு கேட்க போறா அப்படின்னு சொல்லி. இந்த யூதர்கள் தங்களை அடிமைகளாக நினைத்திருப்பார்கள் என்றால் இந்த கோரேஸ் என்ற மா மன்னனிடத்திலே சென்று வேத வசனத்தை அவர்களால் அறிவித்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் தேவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாய் அவனோடு பேசின போது ஒரு மாபெரும் மாற்றம் இஸ்ரவேலின் வரலாற்றிலே உருவானது. நாமும் கூட தயங்காமல் பயம் இல்லாமல் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை நாம் அறிவிக்கும் போது நம் உலகிலே பெரிய மாற்றங்களை நம்மால் ஏற்படுத்த முடியும். கர்த்தர் தாமே அந்த தைரியத்தையும் உந்துதலையும் நமக்குள்ளாக கொடுப்பாராக. ஆமென்.